வணக்கம் மக்களே, திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். டெய்லிங்க உங்களுக்காக டெய்லியுமே நாங்கள் வீடியோஸ் எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு செட் ஆகுதா, உங்கள் ஏரியா லொக்கேஷனில் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் எந்த லொக்கேஷன்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்ற டீட்டெயிலும் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஏரியாவில் ஒரு டி வீடு வந்தாலும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம அழகான ரெண்டு வீடு தான் கொண்டு வந்துருக்குறாங்க சேல்ஸுக்கு. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு வீடுமே சூப்பரான டிசைனில் ஒரே மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீளம் அகலம் எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தாங்க. இந்த வீடு என்ன பார்க்குறீங்களோ அதே தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடும் சேம் டிசைன் தான். ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும் தான் டிசைன் வேறு, மற்ற எல்லாமே உங்களுக்கு சேமாக தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே நல்லா ஃபைவ் சீட்டர் கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதிலே உங்களுக்கு நிலத்தொட்டி போர் எல்லாமே ஆப்ஷன் வந்துடுதுங்க. வீட்டோட லெஃப்ட் சைடு கார்னரில் உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே உங்களுக்கு வால் டைல்ஸ், ஷவர் எல்லாமே உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் யூனிட்டுக்கு தனியாக உங்களுக்கு லைன் ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வால் டைல்ஸுங்க, வால் டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ண முடியும் பண்ணிக்கிறாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கிலேயே கொடுத்துருக்குறாங்க. தேக்கிலே உங்களுக்கு பாலிஷ் கொடுத்து சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்குறாங்க தேக்கிலேயே. அதை சுற்றி உங்களுக்கு கிரானைட் ஃபீடிங் கொடுத்துருக்கனால பார்க்கறக்கே உங்களுக்கு செம அட்ராக்டிவாக இருக்குது. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டே ஹால் தாங்க. நல்லா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹால். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கண்ணாடி மாதிரி உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. அதோட மெயின் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங் வீட்டு இப்போ நிறைய வீட்டில் பண்ணுறதில்ல. இந்த வீட்டில் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஃபாக் லைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரண்டே முக்கால் சென்டில் இருபது அடிக்கு அறுபது நீளம் அப்படிங்கிற சைஸில் ஆயிரத்தி இரநூறு சதுர அடியில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இடமே வேஸ்டேஜ் ஆகாத அளவுக்கு சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு எட்டு ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் வித் டைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ஃபுல் மாடலர் கிச்சன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வந்து சூப்பராக இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீட்டை பிளான் பண்ணி பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி டிவி யூனிட்டுக்குமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க், பூஜை ரூம் தனியாகவே வந்துடுது உங்களுக்கு. இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்து பார்த்து ஃபினிஷிங் பண்ண முடியுமோ ரெண்டே முக்கால் சென்ட் இடத்த வேஸ்ட் ஆகாமல் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே டபுள் பெட்ரூமுங்க. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. மேக்ஸிமம் எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு போடுவாங்க. உங்களுக்கு எட்டுக்கு இருபத்தொன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் பெட்ரூம். அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துங்க, ஹால் கொடுத்து டைனிங் ஹால் கொடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெண்டு முக்கால் சென்டில் எந்த அளவுக்கு பிளானை சூப்பராக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிளானை கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. இப்போ ரெண்டு லட்ச ரூபா ஆஃபரில் இருக்குது இந்த வீடு உங்களுக்கு. அதனால் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டோட மொத்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் ரோடுங்க. திருப்பூர்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கணக்கம்பாளையத்தில் கனக்கம்பாளையம் ரவுண்டானாக்கு பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பரான வீடு. மொத்தம் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு அல்லது புக் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. நன்றி, வணக்கம்.